நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் கடந்த 5 நாட்களுக்கு முன்னாடியே தான் இறந்து போற விஷயத்தை முன்கூட்டியே பேசியிருக்கிறது மட்டும் இல்லாம கடந்த 5 நாட்கள்ல ரோபோ சங்கர் அவர்கள் அவருக்கு அவரே செஞ்சிருக்கிற சில விஷயங்களானது அவருடைய மரணத்தை உணர்த்தக்கூடிய வகையில இருந்திருக்கிறது மட்டும் இல்லாம ஒருவேளை இதை உணர்ந்து சுதாரிச்சிருந்தா இவருடைய உயிரை காப்பாத்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் கடந்த 5 நாட்களா இவருக்கு நடந்த நிகழ்வுகளானது ஒரு பக்கம் எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தி இன்னொரு பக்கம் பெரும் அதிர்ச்சியாவும் சோகமாவும் இருந்துட்டு இருக்கு. யாருடைய பின்பலமும் இல்லாம தன்னுடைய கடின உழைப்பால தமிழ் சினிமாவில பெரும் உச்ச காமெடி நடிகரா இருந்தவர் தான் ரோபோ சங்கர் அவர்கள். எல்லாரையும் சிரிக்க வச்ச ரோபோ சங்கர் அவர்கள் இப்போ யாருமே எதிர்பார்க்காத நிலையில இப்ப காலமாயிருக்காரு. ரோபோ சங்கர் அவர்கள் இப்பதான் தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் செஞ்சு பேரன் எடுத்து அந்த குடும்பமே சந்தோஷமா இருந்துட்டு இருந்த நிலையில அந்த சந்தோஷமானது இப்போ சுக்குநூறா உடைஞ்சிருக்கு. வெறும் 46 வயதுல அந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு சோகம் ஏற்படணுமா அப்படிங்கிற மாதிரி தான் ரோபோ சங்கர் அவர்களுடைய இழப்பானது எல்லாருக்குமே ஒரு வைத்தறிச்சலான விஷயமா இருந்துட்டு இருக்கு. இப்ப வரையுமே ரோபோ சங்கர் அவர்களுடைய மரணமானது யாராலையுமே நம்ப முடியாத அதிர்ச்சியையும் தாங்கிக்க முடியாத சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அந்த குடும்பத்தார்கள் தலையில அடிச்சுக்கிட்டு கதற ஒவ்வொரு காட்சிகளையும் பார்க்கும்போது என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே கண்ணீரை வர வச்சிருக்கு. ரோபோ சங்கர் அவர்கள் இப்ப இறந்துட்டாரு. ஆனா கடந்த 5 நாட்களுக்கு முன்னாடி அவருக்கு யதார்த்தமா நிகழ்ந்திருக்கிற சில விஷயங்களானது அவருடைய மரணத்தை முன்கூட்டியே உணர்த்துற வகையில அமைஞ்சிருக்கு. முதல்ல தனக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் மலேசியால இருக்கிறதுனால தனக்கு ரொம்ப பிடிச்ச மலேசியாவுக்கு கடந்த 5 நாட்களுக்கு முன்னாடி போயிட்டு வந்திருக்காரு. அதன் பிறகு தன்னை வளர்த்து தூக்கிவிட்ட விஜய் டிவி அது இது இது நிகழ்ச்சியில கெஸ்டா கலந்துகிட்டதோட தன்னோட மனைவியோட டான்ஸ் ஆடி அந்த நிகழ்ச்சியவே சுவாரஸ்யப்படுத்தி இருந்தாரு. இவருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் ஆரம்ப காலங்கள்ல எவ்வளவு பெரிய ஒற்றுமை இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு அடுத்தபடியா சன் டிவிலையும் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில பங்கேற்று இருந்திருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா ரோபோ சங்கர் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னாடி நடந்த இசைஞானி இளையராஜா பாராட்டு விழாவிலையும் கலந்துகிட்டு தான் ரொம்ப நேசிக்கிற உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், இசைஞானி இளையராஜா அவர்கள், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்னு எல்லாருடைய கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா ஊர் திருவிழா ஒரு மேடை நிகழ்ச்சியிலையும் கலந்துகிட்டு இருக்காரு. ஆரம்ப காலங்கள்ல இதுதான் அவருக்கு பெரிய அளவுல கை கொடுத்ததுனால யார் எப்ப கூப்பிட்டாலுமே எந்த ஒரு மறுப்பு தெரிவிக்காம காசு கூட வாங்காம பல மேடை நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. கடைசியா நேற்றைய முன்தினம் வந்துட்டு இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்களுடைய இயக்கத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்கிற ரோபோ சங்கர் அவர்கள் கடைசியா படப்பிடிப்பு தளத்துல நடிச்சிட்டு இருக்கும் போதுதான் ரத்த வாந்தி எடுத்து சுருண்டு மயங்கி விழுந்திருக்காரு. கடந்த 5 நாட்கள்ல மட்டும் ரோபோ சங்கர் அவர்கள் தான் வாழ்க்கையில கடந்து வந்த எல்லா நிகழ்வுகள்லையும் பங்கேற்கிற வகையில கடந்த 5 நாட்கள்ல எல்லா நிகழ்ச்சிகள்லையும் கலந்துகிட்டு இருக்காரு. இந்த விஷயங்களானது அவருடைய மரணத்தை உணர்த்துற வகையில அமைஞ்சிருக்கு. ஒருவேளை சுதாரிச்சிருந்தா அவரை காப்பாத்தி இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி 5 நாட்கள்ல தன்னுடைய வாழ்க்கையா பயணிச்ச எல்லா விஷயத்திலையும் கலந்துகிட்டு இருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.